30 இரவுகளை நாம் முழுமையாக பெற்றோம். 30 இரவுகளில் தராவீஹ் தொழுகையை, கலாம் ஷரீஃபை தொழுகையில் ஓதுகிற கேட்கிற நசீபை அல்லாஹ் நிறைவாக நம் அனைவர்களுக்கும் வழங்கினான். அல்ஹம்துலில்லாஹ் சும்மா அல்ஹம்துலில்லாஹ். குர்ஆனை நிறைவு செய்தோம், தராவீஹை நிறைவு செய்திருக்கிறோம். இனி நோன்பை இன்ஷா அல்லாஹ் முழுமையாக நாம் நிறைவு செய்ய இருக்கிறோம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா நாம் நிறைவு செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக, அல்லாஹ் கபூல் செய்வானாக. மீண்டும் மீண்டும் இதுபோன்ற ரமலானுடைய நாட்களை அவனுடைய கலாம் ஷரீஃபை ஓதுவதற்கும் கேட்பதற்கும் அல்லாஹ் பெரும் நசீபை அல்லாஹ் நமக்கு தொடர் காலங்களில் அல்லாஹ் அடுத்தடுத்து நமக்கு தந்தருள்வானாக. கண்ணியமிக்க முஃமின்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, வணக்கங்களை நிறைவு செய்திருக்கிற நாம், தராவீஹை நிறைவு செய்திருக்கிற நாம், குர்ஆனை நிறைவு செய்திருக்கிற நாம் எண்ணத்தில் இப்பொழுது ஒரே ஒரு கேள்விதான் இருக்க வேண்டும். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீஉல் அலீம். யாருக்காக நாம் ஓதினோமோ, யாருக்காக நாம் தொழுதோமோ, யாருக்காக நாம் கேட்டோமோ அந்த ரப்பை நாம் திருப்திப்படுத்தி விட்டோமா என்பதுதான் நமக்கு முன்னால் இப்போ இருக்க வேண்டிய கேள்வி. அந்த அல்லாஹ் சந்தோஷப்பட்டு விடுவானா? நமக்கான கூலியை அல்லாஹ் நிறைவாக தந்து விடுவேனா? அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வானா? என்னுடைய அமல்களில் இருக்கிற குறைகள், குறை இல்லாமல் இல்லை, மனிதர்கள் பலகீனமானவர்கள் தான். நம்முடைய அமல்களில் குறை இருக்கிறது. குறையுள்ள நாம் அல்லாஹுவிடத்தில் நாம் நிறைவான கூலியை நாம் எதிர்பார்க்கிறோம். இந்த நேரத்தில் நமக்கு ஒரு பயம் இருக்க வேண்டும். அல்லாஹ் என்னுடைய அமல்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டால், அல்லாஹ் என் தொழுகைகளை கபூல் செய்யாவிட்டால், அவனுக்கு முழுக்க முழுக்க அந்த உரிமை இருக்கிறது. நான் செய்து விட்டேன் என்ற காரணத்தினால் அந்த எஜமானன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல. ஒரு அடிமைக்கு தரப்படுகிற வேலை, அந்த வேலையை அவன் ஒழுங்காக செய்தானோ இல்லையோ, ஆனால் ஏதோ முடித்து விட்டேன் என்று எஜமானனுக்கு முன்னால் கொண்டு வந்து கொடுக்கிற பொழுது எனக்கு பிடிக்கவில்லை என்று தூக்கி எறிந்து விட்டால் சொல்வதற்கு நமக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் சொல்வதற்கு என்ன அருகதை இருக்கிறது நம்மிடத்தில்? நம்முடைய அமல்களின் குறைகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், செஞ்ச வேலையை செஞ்சு முடிச்சிட்டோம், நீ கண்டிப்பா ஏத்துக்கணும் சொல்றதுக்கு எந்த தகுதியும் நமக்கு இல்லை. அவன் விரும்பினால் ஏற்றுக்கொள்வான், அவன் விரும்பலன்னா தூக்கி எறிஞ்சிருவான். அல்லாஹ் அப்படிப்பட்ட பெரும் ஆபத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இங்கே இந்த நல்ல நேரத்திலே அமல்களை முடிக்கிற பொழுது சஹாபாக்களுடைய உள்ளங்கள் பயப்படும். அல்லாஹ் என் அமலை ஏத்துக்கிடுவானா, கபூல் செய்வானாங்கிற அந்த பயம்தான் நமக்கு இருக்கணும். நான் அமல் செஞ்சிட்டேன், வேலையை முடிச்சிட்டேன், 30 நாள் தொழுதுட்டேன், 30 நாள் நோன்பு வச்சுட்டேன், குர்ஆனை முடிச்சிட்டேன், அதை செஞ்சிட்டேன், இதை செஞ்சிட்டேங்கிற பெருமை எந்த நேரத்திலும் நம்முடைய உள்ளங்கள்ல வந்துடக்கூடாது.
அந்த நேரத்துல இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன் அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ் யார்கிட்ட இருந்து ஏத்துக்கிடுவான் தெரியுமா? அமலை செஞ்சு முடிச்சிட்டு பயத்தோடு யார் இருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட இருந்து தான் அல்லாஹ் ஏத்துக்கிடுவான். பெருமையோடு இருக்கிறவங்கள்ட்ட அல்லாஹ் தூக்கி வீசிடுவான். நான் நாலே நாலு குர்ஆனுடைய 4 சரித்திரங்களை சொல்றேன், மேற்கோள் காட்டுறேன். நாம் ஞாபகத்தில் வைக்க வேண்டிய விஷயம் பெருமக்களே, கபூலியத்துங்கிறது ரொம்ப முக்கியம். அல்லாஹ் கபூல் செய்யணும், நம்மளை கபூல் செய்யணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலகட்டத்தில் கட்டப்பட்ட 2 பிரம்மாண்டமான பள்ளிவாசல். ஒன்றுக்கு பெயர் மஸ்ஜித் தக்வா, அதாவது குபா பள்ளி, இன்னைக்கு இருக்கிற குபா பள்ளி. இன்னொரு பள்ளி இருக்குது மஸ்ஜித் லிரார், லிரார்னு ஒரு பள்ளி. ரெண்டுமே மதீனால கட்டப்பட்டுச்சு. ஆனா குபா பள்ளியை விட பிரம்மாண்டமாக கட்டப்பட்டது மஸ்ஜித் லிராருங்கிற பள்ளி. ஆனா குபா பள்ளி இன்னைக்கு முஸ்லீம் உம்மத்தினுடைய சொத்தாக இன்னைக்கு இருக்குது. மஸ்ஜித் லிராருங்கிற பள்ளி மதீனாவினுடைய குப்பை தொட்டியாக இருக்கிறது. பள்ளிதான், ரெண்டுமே பள்ளிதான். இந்த பள்ளியை விட அந்த பள்ளியை பெருசா கட்டினாங்க. அல்லாஹ்வுக்கு பள்ளியினுடைய வெளிப்பகட்டு தேவையில்லை, வெளி அலங்காரம் தேவையில்லை, வெளி அழகு தேவையில்லை. கட்டியவர்களுடைய எண்ணங்களையும் இஹ்லாசையும் பார்க்கிறான். எந்த எண்ணத்துல கட்டி இருக்கிறாங்கன்னு பார்க்கிறான், எந்த எண்ணத்துல பள்ளிவாசலுக்கு வராங்கன்னு பார்க்கிறான். அல்லாஹ் வெளிப்படையான காட்சிகளும் கோலங்களும் அல்லாஹ்வுக்கு முக்கியம் அல்ல. மஸ்ஜிதே குபாவை ஏற்றுக்கொண்டான், லிராரை தூக்கி எறிந்தான். குபாவை உலகம் முழுக்க கொண்டு சென்றான், லிராரை குப்பை தொட்டியாக அல்லாஹ் மாற்றினான். இன்றைக்கும் மதீனாவினுடைய குப்பை கிடங்காக இருக்கிறது ஒரு பள்ளிவாசல் மஸ்ஜிது தான். அதற்கு குர்ஆன்ல மஸ்ஜித் தான் பெயர் வைக்கிறான். ஆனா அல்லாஹ்வுக்கு பள்ளிவாசலினுடைய வெளிப்பகட்டு தேவையில்லை. அல்லாஹ் இதையே கபூல் செஞ்ச ரப்பே, இதையே கபூல் செய்யல கேட்பதற்கு நமக்கு உரிமை இல்லை. கட்டப்பட்ட நோக்கம் கெட்டு போயிருக்கிறது. எனவே அல்லாஹ் யாரிடத்திலிருந்து எதை ஏற்றுக்கொள்வான், எதை தூக்கி வீசுவான் என்பது நமக்கு தெரியாது. ஏக காலத்தில் அதே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலத்தில் இந்த தீனுக்கு யா அல்லாஹ் 2 பேர்ல ஒருத்தரை கொடு, ஒன்னு அபூ ஜஹலை கொடு, இல்லைன்னா உமரை கொடுன்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தீனுக்கு யாராவது ஒருவர் வேண்டும், ஒன்று அபூ ஜஹலை கொடு, இல்லைன்னா உமரை கொடு. ஆனால் எந்த வகையிலும் உமரை விட அபூ ஜஹல் குறைந்தவன் அல்ல. அபூ ஜஹலை விட உமர் எல்லா வகையிலும் குறைந்தவர் தான். அறிவாற்றலால் குறைந்தவர், நிர்வாக திறனால் குறைந்தவர். உமர் ரலியல்லாஹு முழுக்க முழுக்க முரட்டுத்தனமான சுபாவம் கொண்டவர். ஆனால் அபூ ஜஹல் அறிவாற்றலிலும் நிர்வாகத்திலும் தலைமைத்துவ பண்பிலேயும் அவனுக்கு பெயரே அபூ ஜஹல் கிடையாது, அபுல் இல்மும் தான் கொண்டாடுச்சு. கல்வியின் தந்தை என்று கொண்டாடப்பட்ட அபு இல்மை அபூ ஜஹல் மடமையின் தந்தை என்று பெயர் மாற்றியவர்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஈமான விலங்குல அவன் எப்படி கல்வியின் தந்தையாக இருப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை மாத்தினாங்க அபூ ஜஹல் என்று. ஆனா அரபுலகம் அவனை அபுல் இல்முன் கொண்டாடுச்சு, அவனுக்கு அபுல் ஹிக்கமுன் கொண்டாடுச்சு, ஞானத்தின் தந்தையாம், அவ்வளவு பெரிய அறிவாளி. ஆனா ரெண்டு பேரையும் ஒன்னா வச்சுதானே கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அல்லாஹ் ரெண்டு பேர்ல யாரையாவது ஒருத்தர் என்ன கொடுத்துரு என் தீனுக்குன்னு கேட்டாங்க. அல்லாஹ் அந்த உமரை எடுத்துட்டு அபூ ஜஹலை தூக்கி வீசினான்.
அல்லாஹ் யாரை கபூல் செய்யணுங்கிறது அல்லாஹ் தானே முடிவு பண்றான். அபூ ஜஹலை ஏத்துக்கிறதா, உமரை ஏத்துக்கிறதா? உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, எனக்கு ஒட்டகம் மேய்ப்பதற்கு கூட லாய்க்கு இல்லைன்னு என் தந்தை ஹத்தாப் என்னை வீட்டை விட்டு துரத்தி அடிச்சார். அப்படி போன எதுக்கும் லாய்க்கற்ற ஒரு தந்தைகிட்ட கூட அங்கீகாரம் வாங்க முடியாமல் போன ஒரு சாதாரணமான ஒட்டகம் மேய்க்க தகுதி இல்லாத நான் இன்னைக்கு 2.5 லட்சம் 22 லட்சம் சதுர மைலை இஸ்லாமிய நிலப்பரப்புகளை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான்னு அல்லாஹ் இந்த உமரை ஏத்துக்கிட்டான்னு சொன்னார். அல்லாஹ் யாரை ஏத்துக்கிடுவான் யாரை தூக்கி வீசுவாங்கிறது தெரியாது. அவர் பெர்ஃபெக்டா இருப்பாரு, சரியா இருப்பாரு, ரொம்ப தெளிவா இருப்பாரு, வேற தரமா செய்வாரு. ஆனா உள்ளத்துல திமிரு இருக்கும், பெருமை இருக்கும், செஞ்சிட்டங்கிற மமதை இருக்கும். அல்லாஹ்வுக்கு அது தேவையில்லை. உன் அமல் தேவையில்லை, உன்னுடைய வெளிப்பகட்டு தேவையில்லை. அல்லாஹ் தூக்கி வீசுவான். யாரை ஏத்துக்கணும் யாரும் அல்லாஹ் முடிவு செய்வான். இது இரண்டாவது வரலாறு. இதே மூணாவது வரலாறு குர்ஆன் சொல்லுது, இரண்டு மூசா, ஒரே காலத்தில் பிறந்த இரண்டு மூசா. அந்த தாய்மார்கள் ரெண்டு பேருக்கும் மூசான் பேர் வச்சாங்க. ஒரு மூசா அவர் நபியானாரு, அவர் ரசூல் ஆனாரு, அவர் அல்லாஹ்வோடு பேசக்கூடியவர் ஆனாரு. இன்னொரு மூசா சாமிரி, அவன் காஃபிரானான், அல்லாஹ்விடத்திலிருந்து துரத்தப்பட்டான். ரெண்டு பிள்ளைகளும் ஒரே காலத்துல பிறந்தவங்க தான். ரெண்டு பேர்களுடைய தாய்மார்களும் தக்வா உள்ளவங்க தான். ரெண்டு பேருமே பிள்ளைக்கு மூசா தான் பேர் வச்சாங்க. மூசான் பேர் வச்சுட்டா அல்லாஹ்வுக்கு திருப்தியை பெற்ற முடியுமா? இந்த மூசாவை ஃபிரௌன் வளர்க்கிறான், இன்னொரு மூசாவை ஜிப்ரீல் வளர்த்தாரு. ஃபிரௌன் வளர்த்த மூசா நபி ஆயிட்டாரு, ஃபிரௌன் வளர்த்த மூசா ரசூல் ஆயிட்டாரு, ஃபிரௌன் வளர்த்த மூசா அல்லாஹ்வோடு பேசுற அளவுக்கு போயிட்டாரு. ஜிப்ரீல் வளர்த்த மூசா உலகத்துல ஷிர்கையும் குஃப்ரையும் சிலைகளையும் உலகத்துல உருவாக்கின பாவி ஆயிட்டான். குர்ஆன் சொல்லுது, அவனை சாமிரின் பேர் சொல்லுது. ஏன் இந்த மூசாவை எடுத்துக்கிட்டான், அந்த மூசாவை அல்லாஹ் தூக்கி வீசிட்டான்? ஏன்? ஒரே நேரத்தில் பிறந்த பிள்ளைகள் தானே. அல்லாஹ்ட்ட நாம கேட்க முடியாது, ரப்பே ஏன் இந்த மூசாவை ஏத்துக்கிட்ட, இந்த மூசாவை ஏன் ஏத்துக்கல? அல்லாஹ்வுடைய கபூலியத்து முக்கியம். ஒரு அமலை நிறைவு செய்கிற பொழுது கபூலியத்து முக்கியம். இனி நான்காவது ஒரு வரலாறு சொல்றேன். ரெண்டு பேர்களை அல்லாஹ் ஒரு பாவத்திற்காக கடலுக்குள் சிறை வைத்தான். கடலுக்கு அடியிலே ஒருவரை மீன் விழுங்கியது, இன்னொருவன் ஃபிரௌன். ரெண்டு பேரும் கடலில் மூழ்கடிக்கப்பட்டார்கள். யூனுஸ் நபி கடல்ல மூழ்கடிக்கப்பட்ட பொழுது லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் லாலிமீன் சொல்லி தஸ்பீஹ் சொன்னாரே. அதே ஃபிரௌன் மூழ்கடிக்கப்பட்ட பொழுது லா இலாஹ இல்லல்லதி ஆமனத்து பிஹி பனு இஸ்ராயீல், பனு இஸ்ராயீலர்களுடைய இறைவனை ஏத்துக்கிட்டு முஸ்லீம் ஆயிரன்னு அவனும் தஸ்பீஹ் சொன்னான், கலிமா சொன்னான். ஆனால் அல்லாஹ் யூனுஸ் நபியினுடைய கலிமாவை அல்லாஹ் ஏத்துக்கிட்டான், ஃபிரௌனுடைய கலிமாவை அல்லாஹ் ஏத்துக்கிட்டான்.
ரெண்டு பேருமே ஒரே நேரத்தில் கடல்ல மூழ்கடிக்கப்பட்ட போதான் சொன்னாங்க. ஆனா யூனுஸ் நபிகிட்ட இருந்து அல்லாஹ் கலிமாவை ஏத்துக்கிட்ட ரப்பு ஃபிரௌன்கிட்ட இருந்து ஏத்துக்கறல. ஏன்? அல்லாஹ்வுக்கு தெரியும் யார்கிட்ட இருந்து எந்த அமலை கபூல் செய்யணும், அதை அவன் தான் முடிவு செய்யணும். எனவே அமலை செஞ்சிட்டோங்கிற திருப்தி அல்ல, ரப்பே நீ கபூல் செஞ்சா மட்டும்தான் எங்களுக்கு பாக்கியமானதாக இருக்கும் என்று அல்லாஹ்விடத்துல கபூலியத்தை கேட்கணும். சஹாபாக்கள் ரமலானை முடிச்சிட்டு 6 மாசமாக அல்லாஹ் ஏத்துக்கறணும்னு அழுதுகிட்டே இருப்பாங்களாங்க ரமலானுக்காக. நம்ம ரமலானை முடிச்சுட்டு அதோட வெளியே வந்துடும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபத்துல்லாஹுவை கட்டும்போது கேட்ட துவா, ரப்பனா தகப்பல் மின்னா, நான் உலகத்திலேயே முதல் பள்ளிவாசலை கட்டிட்டேன் பெருமையா நிக்கல யா அல்லாஹ், ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீஉல் அலீம், நீ ஏத்துக்கறணும் ரப்பே, உனக்காகத்தான் நான் கட்டுறேன், நீ ஏத்துக்கிட்டாதான் இந்த பள்ளி உலகம் முழுக்க கொண்டு போக முடியும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்ட அந்த கபூலியத்தினுடைய உணர்வோடு நாம் இருப்போம். அல்லாஹ் நம்முடைய அமல்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம தகப்பல் மின்னா ஸலாத்தனா வ சியாமனா வ கியாமனா வ ருக்கூஅனா வ சுஜூதனா வ ததர்ருஅனா வ தഖஷ்ஷுஅனா வ தம்மிம் தக்ஷீர் அஅமாலினா வ தஜாவஸ் அன்னா சய்யிஆத்தினா வ தவஃபனா மஅல் அப்ரார். ஸல்லல்லாஹு வஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.